ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த குழம்பு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அந்த கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் சுரக்காயை நல்லா புளிப்பு காரமாக இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களா, அவங்க அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். Kerala சமையலில் sorakkai tanikulambu தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எடுத்துருக்கிற சுரக்காயை கட் பண்ணிக்கோங்க. துண்டாக கட் பண்ண சுரக்காயை இது இருக்குது பார்த்தீங்களா? இந்த மேலே இருக்குது பாருங்கள், இந்த தோலெல்லாம் இந்த மாதிரி கத்தி வச்சு மேலே இருக்கிற தோலெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா தோலை கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா? கட் பண்ணி எடுத்த சுரக்காயை இந்த மாதிரி ஒரு சுரக்காயை ஒரு 3 பீஸாக கொஞ்சம் பெருசாகவே இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இருக்கிற சுரக்காயை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த சுரக்காயை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருந்தேன், கழுகிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல சுரக்காயை உள்ளே சேர்த்துக்கோங்க. சுரக்காயை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பழுத்த 2 தக்காளியை, பெரிய சைஸ் தக்காளியை 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது உள்ளே சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிக்கோங்க. மூடி போட்டு மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பில் இரும்பு வானல வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வறுக்கும் போது எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை, நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இது நல்லா வறுந்து வந்துருச்சு. நல்லா இது வறுந்து வரும்போது நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதுக்கு மேலே விட்டிங்கன்னா கருந்துடும். இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு மிக்சியில் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 காஞ்ச மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு தண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 10 பல்லு பூண்டை தட்டி வச்சிருக்கோம், உள்ளே சேர்த்துக்கோங்க. 15 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே குக்கரில் சுரக்காயும் பருப்பும் போட்டு வேக வச்சோம்ல, அது உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அந்த புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? நம்ம சேர்த்த புளி பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல, அது பொடியை உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு இந்த பொடி மட்டும்தான் நல்லா ஸ்பெஷலு. இப்போ சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்தோடனே நல்லா கம கம நல்ல ஒரு வாசனை வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை தூவிக்கோங்க. மல்லித்தழையை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட sorakkai tanikulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் சொரக்காய் வாங்கினா இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.